அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை திடீர்னு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் சந்திச்சதே டெல்லி பாஜக தலைமையோட உத்தரவுதான்னு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எதிராக அதிமுக பாஜக இணைந்து இருந்தாங்க. ஆனா அதிமுகவை இடைவிடாம தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சீண்டிக்கிட்டே இருந்தாரு. இதுதான் வாய்ப்புன்னு பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறிச்சுக்கிட்டாங்க. பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறிச்சது நாடகம் தான் இப்பவும் திமுக அணி சொல்றாங்க. ஆனா முடிஞ்சது முடிஞ்சதுதான், பாஜகவோட கூட்டணியே கிடையாதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதனால திமுகவுக்கு எதிரான அணி அப்படிங்கிறது சிதறி போயிருக்கு. இப்போ அதிமுக அணியில இணையறதா இல்ல பாஜக பக்கம் போறதான்னு பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பின்னணியில தான் திடீர்னு எடப்பாடி பழனிசாமிய ஜி.கே. வாசன் சந்திச்சு பேசியிருக்காரு. அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சியுமே வரலையே அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுந்த நிலையில ஜி.கே. வாசனுடைய இந்த சந்திப்பு அதிமுகவுடனான கூட்டணிக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா தமாக வட்டாரங்களோ ஜி.கே. வாசனை அனுப்புனதே டெல்லி பாஜக தலைமை தான். தமிழ்நாடு தொடர்பான புலனாய்வுத்துறையோட அறிக்கைகளும் கருத்து கணிப்புகளும் திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது தடுக்கிறதுக்கு தான் தற்போதைய ஒரே வழி மீண்டும் திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைகிறது தான் டெல்லி தலைமை நினைக்குதான். அதனாலதான் ஜி.கே. வாசனை எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு வெள்ளோட்டம் பார்த்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஜி.கே. வாசனுடனான இந்த சந்திப்புல எடப்பாடி பழனிசாமியும் எந்த ஒரு உறுதியையுமே தரலையாம். பாஜகவுடனான கூட்டணியை முறிக்க என்ன காரணம்னு ஒரு பட்டியலையே கொடுத்தாரா எடப்பாடி பழனிசாமி. அதுல அண்ணாமலையுடைய பல்வேறு செயல்பாடுகள், சட்டசபை தேர்தல்ல அண்ணாமலையே முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்க அதிமுகவினரிடையே மிரட்டினது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் இருந்ததா சொல்லப்படுது. இது அப்படியே டெல்லிக்கு ஜி.கே. வாசன் சொல்லுவாருன்னு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அதுக்கப்புறம் பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.